ஹலோ மக்களே, கடலை வந்து பொரிச்சு முடிச்சாச்சுங்க. எங்கள் தோட்டத்துக்கு கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு காடு இருக்குங்க. அங்கே தான் வந்து இப்போ பொரிச்சு முடிச்சிருக்கோம். இன்னும் வந்து தோட்டத்தில் வந்து முடிக்கலை. அந்த காடு வந்து மொத்தமாக 3 ஏக்கர் காடுங்க. நம்ம 3 ஏக்கருக்கு சேர்த்து எவ்வளோ வருமானம் வந்தது, அதில் எவ்வளோ செலவு வந்து ஆச்சு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த 3 ஏக்கர் காடு எங்களுக்கு வந்து பொரிக்கிறதுக்கு 5 நாள் ஆச்சுங்க. மொத்தம் வந்து 87 ஆள் வந்து பொரிச்சாங்க. மொத்த கடலை வந்து 3800 கிலோ இருந்ததுங்க. 37 ரூபா தான் ரேட்டு. ஃபஸ்ட்டு ஒரு 2 நாள் 38 ரூபா போட்டாங்க. அதுக்கப்புறம் 37 ரூபா. மொத்தம் 1,40,000 ரூபாய்க்கு தான் இருந்ததுங்க. இல்லை ஆள் கூலி 40,500, டெம்போ வாடகை 8,000, கொத்துக்கார அம்மாவுக்கு வந்து 3,000, நம்ம உழவு ஓட்டின கூலி, கடலப்பருப்பு வந்து 100 கிலோ போட்டது 1 கிலோ 150 ரூபா, அதில் வந்து 15,000, கடலக்கொடி கத்தை கட்டினதுக்கு வந்து 100 கத்தை ஆச்சுங்க, அதுக்கு வந்து 5,000, உப்பு உரம் போட்டது வந்து ஒரு 4 மூட்டையோட போட்டிருக்காங்க, அதுக்கு வந்து ஒரு 4 ரூபா ரேட் வந்துச்சு. களை வெட்டினது வந்து ஒரு 15,000. இன்னும் கடலக்கொடி எடுத்துகிட்டு வந்து அது போர் போடுற வரைக்கும் செலவு இருக்குது. இதெல்லாம் பார்த்தா நம்மளுக்கு 1 ரூபா கூட மிச்சமாகாது. கடலையோட ரேட் மட்டும் இவ்வளோ கம்மியாக வாங்குறாங்க. ஆனால் கடலையிலேருந்து தயாரிக்கிற பொருளோட ரேட் எல்லாமே ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. அதான் எனக்கு என்னென்னு புரியலைங்க.